تعالى لقد كان لكم في رسول الله أسوة حسنة صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை அனுப்பி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்திற்கு நபியாக வந்தார்கள் என்று சொன்னால் ஒரு நபியின் இலக்கணம் எப்படி இருக்கும் என்பதையும் அந்த மக்களுக்கு காட்டிக்கொண்டே இருப்பார்கள். எனவேதான் நபிமார்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். வளமையான மனிதர்களிலிருந்து மனித சக்திக்கு அப்பாற்பட்ட சில செய்திகள் நபிமார்களிடத்தில் வருகிற போது மக்கள் புரிந்து கொள்வார்கள், இது இவரிடமிருந்து எப்படி வந்தது, அவர் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு இந்த அற்புதங்களை நிகழ்த்துகிறார் என்று புரிந்து கொள்வார்கள். அது அந்த செய்தியை பார்க்கிற போது அந்த மக்களுக்கு இந்த தூதர்கள் மீது ஒரு நம்பிக்கை ஏற்படும். அந்த நம்பிக்கை அல்லாஹுவின் மீதுள்ள நம்பிக்கையாக அது மாறும். இவர்களின் வார்த்தைகளின் மீதுள்ள நம்பிக்கை பிறக்கிற போது இதை உண்மை என்று நம்பி ஈமானை அவர்கள் உறுதிப்படுத்திக் கொள்வார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரண மனிதரிலிருந்து எப்படி நபிமார்கள் வேறுபட்டிருப்பார்கள் என்பதற்கு அவருடைய வாழ்க்கையில் பல்வேறு உதாரணங்களை பார்க்க முடியும். நமக்கு ஒரு செய்தி, நாளை நடக்கக்கூடிய செய்தியோ அல்லது ஒரு கணிப்போ சொல்வதென்றால் ரொம்ப கஷ்டம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆண்டுக்கு முன்பு சொல்லுகிறார்கள், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹுவை அனுப்பி வைப்பதற்காக வேண்டி வெளியே வருகிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதுதான் நம்முடைய கடைசி சந்திப்பாக இருக்கலாம். அடுத்த ஆண்டு நீங்கள் இங்கே மதீனாவுக்கு வந்தால் அநேகமாக என் கபரின் பக்கமாகத்தான் நீங்கள் நடந்து போவீர்கள் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது கேட்ட அந்த சஹாபி அழுகிறார். அது மாதிரி தான் நடந்தது. சொன்னதிலிருந்து ஒரு வருடத்திலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார். முஆத் இப்னு ஜபல் அதற்கு பிறகு வந்தபோது பெருமானார் சொன்னதை போன்று தான் அந்த காட்சி இருந்தது. ஒரு வருடத்திற்கு முன்னாலே நடக்கக்கூடிய காரியத்தை சொல்வது எவ்வளோ ஒரு தூர நோக்கோடு தூர பண்புகளை கொண்டதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி ஹஜ்ஜு சொல்லுகிறார்கள், என்னிடமிருந்து ஹஜ்ஜுடைய கடமைகளை எல்லாம் தெரிஞ்சுக்கங்க.
அல்லிமு மின்னி மனாசிக்கக்கும், உங்கள் ஹஜ்ஜை பற்றி தெரிஞ்சுக்கங்க, ஏன்னா நான் கைப்பற்றப்பட இருக்கிற ஆள் நபர் நான். இந்த வருடத்தை போல அடுத்த வருடம் உங்களோட உங்களுடன் இதே இடத்திலே நான் இந்த நாளில் சந்திப்பேனா என்பது எனக்கு தெரியாது, இப்பயே கற்றுக்கங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கரையா மிகச்சரியாக எண்பது நாட்கள் எண்பது நாட்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலிருந்து பெருமானார் புறப்பட்டு எண்பதே நாட்களிலே அவர் வஃபாத்தாகி விடுகிறார். தன் குறித்து பேசுவது என்பது ஒரு செய்தி, பிறர் குறித்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாய் சொல்லுவார்கள். எனக்கு பிறகு என் மனைவிமார்களில் கை நீளமான பெண்தான் என்னை முதலிலே சந்திப்பார், அவர் தான் மௌத் மூத்தாவார், மூத்தானால் என்னை சந்திப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கை நீளமான பெண்ணுன்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களெல்லாம் கையை அவர்கள் யார் நீளமான கையுள்ளவர் என்று அவர்கள் அளக்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கை நீளமான பெண்ணுனாக்கா தான தர்மங்களில் அதிகமாக இருப்பவர்னு அர்த்தம். இங்கே நாம் கவனிக்கிறோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறரின் சூழ்நிலைகளை அங்கே எடுத்து சொல்லுகிறார்கள். இப்படித்தான் நடக்கும். ஒரு சஹாபி ரலியல்லாஹு ஹைபர் யுத்தத்தில் யுத்தம் பயங்கரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த யுத்த களத்தினுடைய காட்சி நடந்து கொண்டிருக்கிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை பற்றி காட்டப்படுகிறது. இவர் பாருங்க, இவர் ஒரு கூட்டமாக இருந்தாலும் போய் மோதுறாரு, தனிநபரையும் மோதுறாரு, ஒருத்தரையும் விடுறதில்லை இவர் அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்தார்கள். பார்த்து விட்டு சொன்னார்கள், இவர் நரகவாதின்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னது இப்படி சொல்லிட்டாங்களேன்னு. அந்த யுத்த காலத்தின் காட்சியை மட்டும் சில சஹாபிகள் கவனித்தே வந்தார்கள், என்ன நடக்க போகுதுன்னு. அந்த யுத்தம் முடிந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தகவல் வருகிறது. சொன்னார்கள், அவர் யுத்தத்தில் ஷஹீத் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஷஹீதாகிவிட்டார் என்ற செய்தி வந்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் தெளிவான செய்தி பிறகு வந்தது, இல்லை யுத்தத்தில் வச்சு அவர் மௌத்தா போல, அன்றைக்கு அடுத்த நாள் இரவு பட்டிருந்த காயத்திற்காக வலிதாங்க முடியாமல் அவர் தன்னை தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு செய்தி கொடுக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே அவர் அவ்வளவு பெரிய வீர வேஷத்தோடு யுத்தம் செய்தாலும் அவர் கடைசியிலே தன்னை தன் உயிரை அவரே மாய்த்து கொண்டு விட்டார் என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் என்னை உண்மைப்படுத்தி இருக்கிறான் என்று அந்த சஹாபி குறித்து அவர் குறித்துள்ள செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள்.
அப்போ ஒரு நபியின் வார்த்தைகள் என்பது யதார்த்தமான மனிதர்களிலிருந்து வேறுபட்டிருப்பதை பார்க்கிறோம். என்ன காரணத்தினால் அல்லாஹ் இப்படி நபிமார்களுக்கு இது போன்ற இல்முகளை கொடுக்கிறான் என்றால், அவர்கள் இன்று உள்ளதை சொல்லுவது சொல்லுகிறார்கள். ஒரு மனிதன் வாழ்க்கையில் பல ஆண்டுகளுக்கு பின்னால் நடக்கப் போவற்றை அல்லாஹ்வின் உதவி கொண்டு சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், மனித சமுதாயத்திற்கான செய்திகளை அவர்கள் சொல்லுகிற போது அவர்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை அதில் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யதார்த்தமான சாதாரண மனித ஆற்றல்களிலிருந்து வேறுபட்ட பண்பு நபிமார்களிடத்திற்கு இருக்கிறது. இந்த செய்திகளை சொல்ல முடிகிறது என்றால், அல்லாஹ்விடமிருந்து வருகிற செய்திகள் நமக்கு கண்ணுக்கு தெரியவில்லை, புலப்படவில்லை, அது எப்படி என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் ஒரு நபியின் பேச்சு அப்படியே அது ஏற்கப்பட வேண்டும் என்பதற்கு சின்ன உதாரணங்களாக இவைகள் அமையப்பட்டு விடுகிறது. இதுதான் நபிமார்களுடைய உயர்ந்த பண்பு. ஒரு மலையில் ஏறும்போது அந்த மலை கொஞ்சம் சருகுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மலையை ஏன் அசைகிற, நெல்லு, இதில் ரெண்டு ஷஹீத் இருக்கிறாங்க, ஒரு சித்திக் இருக்கிறாங்க, ஒரு நபி இருக்கிறார், நீ ஏன் மலை அசைகிற அப்படின்னு சொன்னாங்க. மலை அசைகிறதுனா ரெண்டு ஷஹீத் இருக்காங்கன்னா அவருடைய வாழ்க்கையில் இவர் ஷஹாதத்தை அடைவார் என்பதை இங்கே சொல்லுகிறார்கள். அதுபோல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதைப் போலவே உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு குறித்து ஷஹீத் என்ற வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொல்லலை, அவர்கள் ஷஹாதத்தும் ஆகவில்லை என்று இந்த ஹதீஸுகளில் நம்ம பார்க்கிற போது நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நபிமார்களுடைய அந்த வார்த்தைகள் என்பது அவர்களுடைய மகத்துவத்தையும் அவர்களுடைய கண்ணியத்தையும் அவருடைய மேன்மைகளையும் நாம் புரிந்து கொள்வதற்கு இது போன்ற ஹதீஸுகள் நமக்கு காரணமாக அமைக்கும். சஹாபி வந்து சொல்கிறாங்க, அவர் மூத்தாயிட்டார், அப்போ உங்கள் தோழருக்கு நீங்களே தொழுகை நடத்துங்கன்றாங்க. இருக்கிற செய் இடம் வேறு, செய்தி வருகிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறாங்க, அப்படியா உங்கள் தோழருக்கு நீங்களே தொழுகை நடத்துங்க, நான் தொழுகை நடத்தலை. யார சொல்லலா, ஏன் நீங்கள் தொழுகை நடத்தலை? அவர் கனிமத்து பொருள்லேருந்து ஒன்றை எடுத்து திருடி வச்சிருக்கிறாருன்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் அவர் தொழுகை அவருக்கு தொழுகை நடத்துவதை எனக்கு தடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னப்போ சஹாபிகள் அவருடைய ஜனாசாவை எடுத்து வைத்துவிட்டு அவர் உடைமைகளை எல்லாம் தேடி பார்க்கிறார்கள். பங்கு பிரிக்கப்படாத பொதுவாக இருக்கிற பொருளிலிருந்து அவர் எடுத்து வைத்த அந்த சாட்டை அவரிடத்தில் இருக்கிறது. இங்கே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கிருந்தோ இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். எப்படி அல்லாஹ்விடமிருந்து இந்த செய்தி அவர்களுக்கு கிடைக்கிறது? எனவே நபிமார்களின் மகத்துவம் குறித்தும் அல்லாஹ் ரசூலுடைய மேன்மை குறித்தும் நாம் உள்ளத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அந்த வார்த்தைகள் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நமக்கு ரொம்ப முக்கியமானது.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செய்வது சின்ன காரியங்களாக பெரிய காரியங்களாக இருந்தாலும் வழிகாட்டி இருந்தால் அதில் எந்த விதமான சந்தேகம் நமக்கு கூடாது. அது அப்படியே நம்ப வேண்டும், அது அப்படியே வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு நபியின் பேச்சு என்பதும் சொல்லும் என்பதும் அவர்கள் காட்டி தருகின்ற வழிமுறைகள் என்பதும் நம்மை செய்ய வேண்டும் என்கின்ற வேண்டும் என்று அவர்கள் நமக்கு வாழ்க்கை பாடம் நடத்துகின்ற எல்லா விஷயங்களுமே நமக்கு மிக சிறந்ததொரு நன்மை பயக்கக்கூடியது. வெளிரங்கத்தில் அது நமக்கு புரிந்து கொள்ளக்கூட தெரியாது. அதனுடைய பிரயோஜனம் என்ன என்று நம்மால் நம் அறிவு கொண்டு அலசி பார்த்து முடிவுக்கு வர முடியாது. எல்லா இல்மையும் அறிவையும் பெற்றிருக்கிற நபியின் வார்த்தையை கேட்டு அப்படியே நாம் செயல்பட வேண்டும். ஆமன்னா சல்லம்னா. எனவே தான் சஹாபிகள்லாம் ரசூலுல்லாஹ் ஒன்று பேசுனாங்கன்னா அது வந்து தன்னுடைய பேச்சை விட ரசூலின் பேச்சு ரொம்ப முக்கியமானது. இது மக்கா தானேன்னு கேட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த ஊர் எல்லா ஊரும் ஏன்னா மக்கான்னு தான் சொல்லணும். துல்ஹஜ் மாதத்தில் உட்காந்து இது துல்ஹஜ் மாதம் தானேன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? ஆமான்னு சொல்லணும். ஆனால் சஹாபிகள் உடனே சொல்ல மாட்டாங்க, அதை அமைதி காப்பார்கள். யார் ரசூலல்லாஹ், நீங்கள் என்ன சொல்றீங்க? நீங்கள் அதை மக்கா என்று சொன்னால் இது மக்கா தான். நீங்கள் இந்த மாதத்தை துல்ஹஜ் மாதம் என்று சொன்னால் அது துல்ஹஜ் மாதம். ஆமன்னா சல்லம்னா, நீங்கள் சொல்றீங்க, நாங்கள் நம்புகிறோம், அவ்வளவுதான் அந்த சஹாபிகளின் பேச்சு. முந்தி கொண்டு வேகமாக இன்னொன்றை சொல்லவோ தன் அறிவின் விசாலத்தை வெளிப்படுத்தவோ அந்த சஹாபிகள் முன்வர மாட்டார்கள். காரணம், அல்லாஹுவின் தூதரின் பேச்சில் வேறொரு செய்தி நமக்கு இருக்கிறது, ஏதோ வழிகாட்டுதல் இருக்கிறது. அதை சொல்லுவதை நாம் கேட்போம். அது இதுவரை விளங்கி இருந்த எல்லா விஷயத்தையும் தூக்கி வெளியே வச்சிருவாங்க. இதுவரைக்கும் அவங்க புரிஞ்ச விஷயத்தை ஃபுல்லாக வெளியே வச்சிருவாங்க. அல்லாஹ்வின் தூதரின் பார்வையில் என்ன வருகிறது, என்ன சொல்ல வர்றாங்க, இதுதான் அந்த சஹாபிகளின் பார்வையாக இருந்தது. அவர்களுக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டினார்கள். அந்த வழிகாட்டுதல் நம்மிடமும் இருக்கிறது. எனவே அல்லாஹ்வின் தூதரின் மகத்துவத்தை கண்ணியத்தை புரிந்து நடந்து கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹான.